அதுக்கடுத்த ஞாயிற்றுக்கிழமை கோயில்பட்டி. அதுக்கு அதுக்கு இந்த அம்மா இடையில ஒரு நாள் கேட்டிருக்கோம், அவங்க ஒரு நாள் கேட்டிருக்காங்க. இன்னும் கோயில்பட்டியில் யாரோ கேட்டிருக்காங்கன்னு சொன்னைய. ஆ ஆ ஆ ஆ சரி சரி, அவங்க அவங்க வீட்டில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் முடியல, இடையிலையும் வந்து வரும், நடந்துக்கிட்டு இருக்கும். இது இதுக்கு இடையில வந்து அந்த கோயமுத்தூர் இதையே வந்து அங்கே மாற்றிடலாம். அந்த போலீஸ் அம்மாக்குள்ளதையும் சு தூக்கி திருமூர்த்தி மலைக்கும் அதோட பங்களிப்பையும் திருமூர்த்தி மலையில் வச்சுக்கிட சொல்லிடுங்க. ஏன்னா அது அதோட சட்சங்கமாக அங்கே நடக்கட்டும். இங்கே எல்லா அங்கேயும் வந்து கோயமுத்தூர் மக்கள் எல்லாம் கிளைச்சபையில் உள்ளவங்க எல்லாரும் வந்து உமக்கு உதவி பண்ணட்டும். இங்கே வேறு சபைகள்லையும் இருந்து என்ன உதவி வேணுமோ எல்லாம் செய்வாங்க. மெயினாக வந்து ஆட்க வருவாங்க. இப்போ தான் இது முடிஞ்சிருக்கு. அது எங்கே தென்பொதிகை எல்லை முடிஞ்சிருக்கு. ரெண்டு நாள். ஏன்னா எங்கே போனாலும் இன்னும் ரெண்டு நாள் தான் போட்டால் தான் அது சரியாக வரும். ஒரு நாளில் வந்து நிறைவு, முழு நிறைவு இருக்காது. போனோம் ரெடி பண்ணி உட்கார்றதுக்கே சரியாக போயிடும். அதனால் திருமூர்த்தி மலையிலும் ரெண்டு நாள். அதே மாதிரி சனி ஞாயிறு, சனி ஞாயிறாக பார்த்து அது எப்போ வருதோ அப்போ வந்து நம்ம பேசி முடிவு எடுத்துக்கிடுவோம். இடங்களை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. குளிக்கிறதுக்கு வசதி, தே தே பொழுதுபோக்கு, உணவு, அந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தென்காசி இப்போ
பொழுது போவது தெரிந்தால் தானே அதை போக்குவதற்கு.
எல்லா விஷயங்களையும் உயர்வாக பார்த்து ரெடி பண்ணுங்க. எல்லாம் பெருமாள் வட்டிக்கு வந்துருங்க. எல்லாரும் வந்து பெருமாள் வட்டிக்கு, ஏன்னா அது மொள மொத இது கிராமத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அங்கேருந்து ஆற்றல் பகிரப்படுது பல எல்லைகளில். அந்த அந்த ஊரோட தொடர்பை வச்சு அதன் மூலமாக வந்து பல கிளைச்சபைகள் உருவாக போகுது. பல கிராமங்களில் அமைக்கிறதுக்கு மாரிசாமி அங்கங்கே போய் வேலை பார்க்குற இடங்கள் அவங்க பார்த்த ஊர்லேயே வந்து ஊருக்கு போகாமலே ஒரு ஆற்றலான ஊர், எல்லாரும் வ வணங்கி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் வந்து பெருமாள் பட்டின்னு தெரியுது. ஏன்னா நமக்கு பத்து அஞ்சு பேர் இருந்தாலே நமக்கு போதும். இப்போ ஊரோட வந்து சித்தர்களை வரவேற்க த ரெடியாக இருக்காங்க. பெரிய பெரிய ஊர்கள்லாம் அஞ்சு பேர் மூணு பேர் தான் சீடர்கள், உயர் சீடர்களாக நம்ம கிளைச்சபையில் இருக்காங்க. அதை வச்சே பிரம்மாண்டமான விஷயங்கள். அங்கே அங்கெல்லாம் மூணு பேர் தான் இருந்தாங்க. தென்காசியில் மூணே சீடர்கள் தான் இருந்தாங்க. அவங்களோட ஏற்பாடு தான் பிரம்மாண்டமாக நடந்தது. எல்லாரும் சேர்ந்து இருந்து விழாவை சிறப்பு செய்ய வந்து. அதே மாதிரி பெருமாள் வட்டி மொதங்கிறதுனால வர முடிஞ்சவங்க வந்துருங்க சீடர்கள். எல்லா சீடர்களும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்து அங்கே போகையில் எல்லாரும் வந்துருங்க. அது என்ன ஊர்?
திருமூர்த்தி மலை போகையில் அது டூ இன் ஒன்னா த்ரீ இன் ஒன்னா எப்படினாலும் போட்டுட்டு வந்துடுங்க. ப்ரோக்ராம் போட்டு இப்போமே ரெடி பண்ணிடுங்க. பிள்ளைகளுக்கு லீவு, எல்லா விஷயங்களையும் ரெடி பண்ணி உயர்வான நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இது வேறு வேறு எந்த நிலைக்கும் என்ன மாதம் மாதம் அம்மா மூணு மாதத்துக்கு ஒரு தடையா அப்படின்னு போகாமல் கிடைக்கதே பெரிய இறை வரம். இறைவனோடு இருக்கிறதுக்கு என்ன, அதுக்கு என்ன கொடுத்தாலும் தகும் அப்படிங்கிற நல்ல விஷயத்தை மட்டும் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வாங்க. வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே யாரும் செல்ல வேண்டாம். செல்லுதவங்க சொன்னால் காதில் கேட்க வேண்டாம். நம் பண பயணம் இறை பயணம், சித்த பயணம், அது சிவ பயணம். அதுக்கு இதுக்கு மிஞ்சின பயணம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயணப்படுங்க. பிள்ளைகளை பயணப்பட வைங்க. அப்பப்போ பிள்ளைகளை இது மாதிரி சச்சங்கத்துக்கு கூட்டு போயால அவங்களுக்குள்ள நல்ல குணங்கள் உருவாகும், வினை நிலைகள் அவங்கள விட்டு ஓடும். முடிஞ்ச மட்டும் சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிடறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சச்சங்கங்களுக்கும் சொந்தக்காரங்கள் வரமாட்டாங்க, எல்லாரையும் கூப்பிட முடியாது. கூப்பிட்டு பாருங்கள், நண்பர்களை கூப்பிட்டு பாருங்கள். யார் அடிபணி, யார் வந்து அந்த ஞானத்துக்குள்ளே வாராங்களோ, யார் அந்த புண்ணியத்துக்குள்ளே வாராங்களோ சொல்லிக்கிட்டே இருங்க, அவங்க வந்துடுவாங்க. அது வாழ்நாள் பயணம். இது வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கலியுக மாற்றத்துக்கு இப்போ தர்ம யுகத்தில் இருக்க போகிறோம். எல்லோரும் இப்போ நம்ம வந்து தர்ம யுகத்தில் தான் இருக்கோம்னு சொல்லிட்டாரு எல்லோரும், மா ஞானிகள் மகான்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்க. சிவசபை வந்து தர்ம யுகத்துக்குள்ளே இருக்குது. சிவசபைக்குள்ளே வர்றவங்க பூரா தர்ம யுகத்துக்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா இங்கே வர்றவங்ககிட்ட வேற்று மாற்று நிலைகள் இருக்காது, நெகட்டிவான என்ன நிலைகள் இருக்காது. அந்த அம்மா சொல்லுது பார்த்தீங்களா, அதெல்லாம் உயர்வான விஷயங்கள் தான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே வந்து எத்தனையோ மாற்ற நிலைகள். கலியுகத்துக்குள்ளே போக இருந்த மனுஷங்கள்லாம் தக் தப்பிச்சு தர்ம யுகத்துக்குள்ளே பயணப்படுதாங்க அப்படிங்கிறது எல்லாரும் உணர்ந்திருக்கீங்க. எத்தனையோ அனுபவங்கள், எத்தனையோ விரக்தி நிலைகள், அதெல்லாம் மாறி இப்போ நான் நல்லா இருக்கேன், வினையெல்லாம் போயிடுச்சு, நான் இப்படி இந்த அம்மா சொன்ன மாதிரி அதை நம்ம சொல்ல வேண்டாம். அது மாதிரி எத்தனையோ பேர் சொல்லி வந்தவங்க, செய்ய போனவங்கெல்லாம் இங்கே வந்து மாறி இருக்காங்க. அது அவர் பேர் யார், வெள்ளையங்கிரி ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி தெரியாத ஆட்கள் நம்மகிட்ட சொன்னவங்க பேர்வாதி, சொல்லாதவங்க பேர்வாதி. இந்த இந்த அம்மாலாம் வந்து மகிழ்ச்சியாக வந்து ஒரே நம்பிக்கை. மாரிசாமி அவங்க பொண்ணு கொடுத்த அந்த அம்மா வந்து எல்லாரும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. வருங்காலங்களில் அவங்களும் எந்திரிச்சு வந்து சொல்லுவாங்க. எத்தனையோ அற்புதமான நிகழ்வுகள் சிவசபையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்குது. மாறிடுச்சு, நல்லயுகம் மலர்ந்துருச்சு அப்படிங்கிறது வந்து இயல்பில் எல்லாரும் பார்க்கைய. ஆனால் அந்த அதே நம்பிக்கையோடு பயணப்படுங்க. உங்களை நம்ம சினிமாவுக்கு போங்க, அங்கே இங்கே போங்க, பிளாக் தண்டர் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, சூதாட்டத்துக்கு போங்க, கேஷியான கப்பலுக்கு போங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலை. நம்ம நம்ம எங்கே செய்ய சொல்லுதோம், இறைவனோட போய் அமர்ந்துருங்க ரெண்டு நாளைக்கு, இறை ஆற்றலோடு இருங்க அப்படிங்கிற கூப்பிடுதோம். ஆரோக்கியமான பயணமாக வச்சு எல்லாம் அவங்க அவங்க இதுக்குள்ளே க அவங்களவங்க பொருளாதார நிலைக்குள்ளே அதுக்கு எல்லாம் செலவழிக்க ரெடியாக இருக்காங்க சீடர்கள். எல்லா செலவையும் நீங்கள் வந்து வந்து அமைதியாக வந்து பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச தொண்டு செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கதே பெரிய தொண்டு அப்படின்னு சொல்லி, வர்றதும் பெரிய தொண்டுன்னு சொல்லி வரும் வரும் காலங்களில் மாதந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. சச்சங்கம் எங்கே வந்தாலும் யாருனாலும் எந்த சச்சங்கத்துக்குனாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி இதை வாய்ப்பை கொடுத்த அகத்திய பெருமானுக்கும் அற்புதமான சித்த தேவ கணங்களுக்கெல்லாம் நன்றி கூறி, கூட வந்து விழாவை சிறப்பிக்கின்ற அற்புதமான எல்லாருக்குமே நன்றி கூறி, திருமூர்த்தி மலைக்கு இப்போமே வந்து கணங்களெல்லாம் போக ஆரம்பிச்சிடும். சூட்சமத்தில் அங்கே போய் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் இயல்பில் பயணப்பட்டு லொக்கேஷன் பார்க்குது, அப்போ தங் தங்கும் இடங்கள் அதுவும் கூட உங்களுக்கு அங்கே சித்தர்கள் அமைச்சு கொடுத்துருவாங்க. அந்த இங்கே அமைஞ்ச மாதிரி அமைச்சு கொடுத்துருவாங்க. அதுதான் அவன் நீங்கள் தான் அமைக்க போகிறேன்னா நம்ம அது அகத்திய பெருமான கை கையை காமிக்கணும், சிவபெருமான, முருகப்பெருமான, மகாவிஷ்ணுவை தான் நம்ம கையை காமிக்கணும். தேவியர்கள் சித்தர்கள் படைகளை எல்லாம் நம்ம கையை கா சித்தர்கள்லாம் அங்கங்கே போய் திருமூர்த்தி மலையில் ஏற்கனவே உட்காந்துருக்காங்க. இங்கெல்லாம் தகவல் பரிமாற்றம் ஆயிரும், சிறப்பாக நடப்போம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கிடுவோம். ரெண்டு நாள் வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் போதுமில்ல, மூணு நாள் வேதுமா, ரெண்டு நாள் வச்சுக்கிடுவோம்.
இரு தினங்கள் ஆனாலும் சித்தனை விடாத கூட்டம் ஒன்று உள்ளது. அக்கூட்டம்தான் எம் கூட்டம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லா
உறவுக்காரர்களை உறவுக்காரர்களை அழைத்து பாருங்கள், வரட்டும், பழகி பார்க்கட்டும், பிடித்தால் சீடர்களாக இருக்கட்டும், இல்லையே நண்பர்களாக இருப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக. இப்படி எங்கேயாச்சும் கடவுள் வந்து பேசுவாரா? அகத்திய பெருமானை கட்டா அவங்க அவங்க ஓடிடுவாங்க பயந்து போய். அகத்திய பெருமானை கண்டாவே கண்டிப்பான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு சித்தர்களுக்கு சீடரானவங்கெல்லாம் ஏங்காதிலே சொல்லியிருக்காங்க. அந்த அகத்திய பெருமான் இங்கே வந்து இவ்வளோ ஆனந்தமாக பேசுகிறாருன்னா அது நம்ம கொடுத்த வரம். ஆ ஆனந்தமாக இருக்காரு இங்கே.
அகத்தியனை ஆனந்தப்படுத்திய சபைதனில் அகத்தியன் ஆனந்தமாய்தான் அமர்ந்திருப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அகத்தியனை ஆனந்தப்படுத்திய சபை. அகத்தியன் ஆனந்தப்பட வேண்டும் எனில் எத்துணை காத மைல்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் சுட்சமமாய், எத்துணை யுகங்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் தவமாய் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய யுகம் காணா தவநிலை, சிவம் காணா சிவ தவநிலையை அடைந்த சபையில் அகத்தியன் ஆனந்தமாய் அமர்ந்திருக்கின்றோம். வருவோர்களை ஆனந்தப்படுத்தி அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான விஷயம். பாக்கியம், நான் தன்யனானேன், நான் புனிதனானேன், அதானே இதானேன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த சபைக்கு வந்துட்டாலே அந்த விஷயமெல்லாம் கிடைச்சிடணும். பழைய படங்களில் பார்த்துருப்பேல்ல, அதுக்கு அதே மாதிரி இங்கே ச சபையோட வாசலில் காலை வச்சுட்டாலே அவங்க புனிதனாகிடுறாங்க. ஆகாமல் எங்கே விடுவாங்க? சரணாகதி ஆகிட்டாலே எல்லா விஷயங்களையும் கொடுத்துட்றாங்க. சித்த நிலை கிடைச்சிருது, இறை தரிசனம் கிடைச்சிருது, இறை உணர்வு கிடைச்சிருது, இறை பேசக்கூடிய விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அங்கே போனால் இங்கே போனால் அதுக்கு மேலே இல்லைங்கன்னா இது தொங்குனா வச்சேன் செஞ்சேன், அப்படி தவம் பண்ணேன் இப்படி தவம் பண்ணேன், அது வாசி யோகம் அந்த யோகம் இந்த யோகம் எல்லாத்தையும் தாண்டின யோகம் இங்கே படியில் காலை வச்சா கிடச்சிரும். இதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஒரு யோகம் இருக்காது. இதுக்கு
பிரபஞ்ச மகா சபையில் ஆசி பெறுகின்ற யோகத்தை காட்டிலும் ஒரு வாசி யோகம் உள்ளதோ என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையில் சித்தனது திருவாய் மூலம், சிவசூட்சம நூல் திருவாய் மொழி மூலம் சித்தர்கள் சிவபெருமான் திருமுருகப் பெருமான் பரந்தாமன் உள்ளிட்ட அத்துணை பிரபஞ்ச ஆற்றல்களின் ஆசிதனை பெரும் யோகத்திற்கு ஈடாக எத்தகைய வாசி யோகமும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்யோகம் கிடைத்து விட்டதெனில் நீர் பிரபஞ்சத்தை வென்றுவிட்டாய் என்று அர்த்தம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிறு இடைவெளி மானிட நிலையிலிருந்து ஒரு நொடி போதும். இவன் உரைத்தான் அல்லவா, ஒரு வருடம், இரு வருடம், பத்து வருடம், இருபது, முப்பது, ஐம்பது, அறுபது ஆண்டுகள் தேவையில்லை, ஒரு நொடி போதும். நீர் சபையை ஏற்றுக்கொள்ள மானிடர் நிலையிலிருந்து மகோன்னத இறையாய் மாறுகின்ற அந்நொடி அந்நொடி நிலையில் மாறிப்பார், உமக்கு யோகம் கிட்டும், ஆசி யோகம், அதற்குள் வாசி யோகம் அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை தன் கரம் வைத்திருக்கும் சபை எம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை நாடி அமர்ந்தவனுக்கு உள்ளுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஏற்றுக்கொண்டு அமர்ந்தவனுக்கு உள்ளுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் போல் பிரபஞ்சத்தில் எம் மாற்றமும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றத்தை உணர்ந்த சீடர்கள், ஏமாற்றத்தை வென்ற சீடர்கள் தான் எம் முன் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏமாற்றம் இல்லை எம் சபை சீடனுக்கு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
இறையை காண வேண்டுமா? இறை சிவத்தை உணர வேண்டுமா? உன் சரீரத்திற்குள் சிவத்தை உணர வேண்டுமா? அமர்ந்து பார் தவத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன் எம் சபையில்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றுக்கொண்டு அமர்ந்து கொள் உம் தலத்தில் எம் சபையை ஏற்றுக்கொண்டு அமர்ந்து கொள், வாழும் குருவினை அவ்விடத்தில் சிவம் அமர்வான் உம்மோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை ஞான உயர் சூட்சமம் பிரபஞ்சத்தில்.
இச்சபை மட்டுமல்ல, இச்சபை மட்டுமல்ல, எவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்ற ஒரு குருவை உண்மையாக ஏற்றுக்கொள்வானே ஆயின், அவன் உண்மையான குருவாக இருக்கின்ற பொழுது அவனை ஏற்றுக்கொள்வானே ஆயின் அவனுக்கு அவ்வாற்றல் கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனால் இச்சபை போல் அருள் ஞான உபதேச நிலைதனை பிரதிபலன் நிலைபாரா நிலைதனில் வழங்குகின்ற ஞான குரு போல் எங்கும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதிர் பிரதிபலன் இல்லா நிலைதனில் தன்னை முழுவதையும் தாரை வார்க்கின்ற ஒரு குருவினிடத்தில் சீடனாக அமர்வுகின்ற பாக்கியம் பெறுகின்ற ஒரு சீடன் நற்பாக்கியசாலி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அந்நிலை பெற்ற சபைதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு உரைவீச்சுக்குள்ளும் காயப்படுத்துகின்ற உரைவீச்சு அல்ல, ஒவ்வொரு உரைவீச்சும் அகத்தியன் உரைவீச்சு, விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியினுடைய அருளாசி உரைவீச்சு, ஏற்றம் கொண்ட சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் கூறுகின்ற உபதேச உரைவீச்சு இருக்கின்றதே, அது காயப்படுத்துகின்ற உரைவீச்சு அல்ல. உள்ளுக்குள் இருக்கின்ற இகலோக பிரபஞ்ச காயத்திற்கு அது பிடகனாய் அமர்ந்து மருந்து போடும் உரைவீச்சு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய உரைநிலை உபதேச நிலைதனை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் பக்குவப்பட்டு விடுகின்றார்கள். அவன்தான் அவ்வொரு நொடி நிலையை பயன்படுத்துகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வொரு நொடி நிலைதான் ஏற்றுக்கொள்ளும் நிலை. ஏற்று அவனை கொன்று சபையை ஏற்றுக்கொள்ளும் நிலை என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு இவ்வுரை ஆற்ற பிரபஞ்சத்தில் இவ்யுகத்தில் கலியுகம் அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் இவ்யுகம் சிறந்த யுகம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலிநிலை யுகத்தில் அல்ல, யுகத்தில் வாழ்கின்ற மானிடன் மனதில் உள்ளதென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரை ஆற்ற இவ்யுகத்தில் எமை அமர வைத்து அழகு பார்க்கும் பிரபஞ்ச மகா எம் சபைக்கு நன்றி பாராட்டி, சித்தனுக்கும் நன்றி பாராட்டி, அவனை ஏற்றுக்கொண்ட சீடர்களே அனைவருக்கும் நன்றி பாராட்டி, அகத்தியத்தின் ஆனந்தம் எங்கிருந்து வருகின்றது?
சீடர்களினோட
சரணாகதி நிலைக்குள் இருந்து வருகின்றது. அவ்வானந்தத்தை எமக்கு பரிசளித்த சபையிலிருந்து பிரபஞ்சத்திற்கு ஆனந்தத்தை பரிசளித்து மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.